Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது, நீங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த சத்யநாராயண பூஜா வந்து வீட்டுல எளிமையா எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நிறைய ரிக்வெஸ்ட் வந்திருந்தது. ஸோ உங்க எல்லாருக்காகவும் தான் இன்னைக்கு சத்யநாராயண பூஜாவை வந்து நான் சிம்பிளா வீட்டில் எப்படி செய்யறது அப்படின்னு உங்களுக்கு நான் காட்ட போறேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. முதல்ல சத்யநாராயண பூஜாவை வந்து நம்ம எதுக்காக செய்யறோம் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். நமக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும், திருமணமாகட்டும், காரியத்தடையாகட்டும், குழந்தை பேராகட்டும், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படின்னு எதை வேணாலும் நீங்க நாராயண சுவாமி கிட்ட கேட்டீங்க அப்படின்னா சத்தியமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சத்யநாராயண பூஜை. பேருக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு சத்யநாராயணன். ஸோ நீங்க வந்து ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா அதை வேண்டிட்டு நீங்க நாராயணம் நான் சத்யநாராயண பூஜை இதை நடத்தி கொடுத்தா நான் சத்யநாராயண பூஜாவை வந்து வீட்டுல வைக்கிறேன் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுல பூஜையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க தாராளமா வேண்டலாம். எனக்கு வந்து இதை நடத்தி கொடு நாராயணா அப்படின்னு சொல்லிட்டும் நீங்க வேண்டிக்கிட்டும் இந்த பூஜையை வந்து வீட்டுல செய்யலாம். ஸோ இப்ப நம்ம வந்து சத்யநாராயண பூஜாவை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அண்ட் எதுக்காக பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஓகேங்களா? முதல்ல நீங்க எங்க பூஜை பண்றீங்களோ அந்த இடத்த வந்து நல்லா நீட்டா சுத்தம் பண்ணி வைக்கோங்க. தண்ணி ஊத்தி நல்லா தொடச்சி விட்டுக்கணும். அண்ட் நாராயணனுடைய ஃபோட்டோவை வைக்கிறது வந்து எப்பயுமே ஒரு மனை மேல தான் வைக்கணும். மனையில நீங்க ஸ்வஸ்திக் வரையலாம், ஏதாவது ஒரு கோலம் வரைஞ்சி நீங்க வந்து ஒரு மனையை வச்சுக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சத்யநாராயணாவுடைய ஒரு ஃபோட்டோ தான் இருக்கு. ஸோ நான் வந்து சின்ன ஃபோட்டோவாக இருக்கிறதுனால தனியாக ஒரு சின்ன முக்காலி, இதுக்கு தகுந்த முக்காலி என்கிட்ட இருக்கு. ஸோ அதை தனிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மனையில நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபோட்டோவை வச்சுக்கிறேன். கலசம் தான் வந்து ரொம்ப முக்கியம். இந்த கலசத்தை வந்து நல்லா க கழுவிக்கோங்க. நல்லா சுத்தமாக கழுவி சந்தனம் போட்டு கண்டிப்பாக இதுக்கு வந்து வைக்கணும். ஸோ கல கலசத்துக்குள்ளே என்னெல்லாம் போடணும் அப்படின்னா ஏலக்காய், இது வந்து எல்லாருக்கும் சாதாரணமாக தெரிஞ்ச விஷயம்தான். ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, இது வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம், வெட்டி வேறு, நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கும் அதை எதை வேணாலும் போடலாம். இது வந்து மஞ்சத்தூள், அப்புறம் மாந்தலை, மாந்தலையை வச்சு நம்ம இப்போ வந்து கலசத்தை வச்சிடலாம். தேங்காயை வச்சு இப்படி நம்ம வச்சிடலாம். நாராயணனுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி நம்ம. ஓகேங்களா? இப்போ வந்து கலசம் ரெடி. மேலே ஒரு துண்டு, புது துண்டு நீங்கள் வந்து நாராயணனுக்கு போடுறதுனாலும் போடலாம். பக்கத்தில் இங்கே என்னென்ன வைக்கணும் அப்படின்னா பிள்ளையார்.
ஸ்வஸ்திக் மேலே ஒரு பிள்ளையாரை வச்சிடலாம். அண்ட் லக்ஷ்மி, லக்ஷ்மியையும் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ சத்யநாராயணன் அப்படின்னு சொல்லலாம், லக்ஷ்மி நாராயணன் சொல்லலாம். நான் வந்து பாபா, இந்த பாபாவை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஷீரடியில் வந்து இந்த சத்யநாராயண பூஜாவுக்காகவே நான் வாங்கின பாபா இவர். இது வந்து பாபாவே என்னை வாங்க சொன்னார். வாங்கிட்டு போய் வீட்டில் வந்து நான் சத்யநாராயண பூஜை பண்ணேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த சிலைக்கு நான் வந்து ஷீரடியில சத்யநாராயண பூஜையில வச்சு இந்த விக்கிரகத்துக்கு பூஜை பண்ணி நான் எடுத்துட்டு வந்தேன். இந்த இவருக்கும் இவருக்கும் ரெண்டையுமே நான் எடுத்துட்டு வந்தேன். ஸோ நான் இப்போ கா இந்த இவரை வந்து நான் வச்சுக்கிறேன், லைனாக வச்சிருக்கேன். இப்போ ஷீரடியில வந்து இந்த மாதிரி பித்தளை பாபா, பித்தளை விநாயகர், அப்புறம் வந்து பித்தளையிலான கிருஷ்ணன், இந்த மூணையும் இந்த மாதிரி வரிசையா வச்சிருப்பாங்க. நான் வந்து அதுக்கு பதிலா கண்ணனுக்கு பதிலாக இப்போ லக்ஷ்மியை வச்சிருக்கேன். என்கிட்ட வந்து கல்பவருஷ காய் இருக்கு, அதனால நான் கல்பவருஷ காயையும் பூஜைக்கு வச்சுக்கிறேன். கல்பவருஷ காய் எதுக்கு அப்படின்னா செல்வம் சேரும். கல்பவருஷ காய்க்கு வந்து செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை பண்ணணும், தொடர்ந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா செல்வம் சேரும் அண்ட் ஆயுள் ஆரோக்கியம் வந்து நீடிக்கும், சகல சௌபாகியமும் கிடைக்கும். இப்போ நார்த்ல எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு வேண்டுதல் வந்து வச்சு நான் நாராயணன் கிட்ட சொல்லிட்டு அந்த வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமா இந்த பூஜையை வந்து வைப்பாங்க. அப்ப மெயினா வந்து கல்யாணத்துக்காக இந்த பூஜையை வந்து வைப்பாங்க. திருமணமான புது தம்பதிகளுக்கு அடுத்த நாளே வீட்டுல வந்து சத்யநாராயண பூஜை வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பிரசாதம் கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமானவர். அதே மாதிரி திருமணம் மட்டும் சொல்ல முடியாது, எல்லா சகல சௌபாகியமும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் இந்த பூஜைக்கு. சத்யநாராயண பூஜை பண்றதுல உங்களுக்கு என்ன வேணுமோ, காரிய தடையிலிருந்து, திருமண தடையிலிருந்து, குழந்தை பேராகட்டும், ஆயுள் ஆரோக்கியம், நோய் நொடின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன வேணாலும் நாராயணன் கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை செஞ்சீங்க அப்படின்னா சத்தியமாக கிடைக்கும் சத்யநாராயணா பூஜா. இப்ப இவங்களுக்கு வந்து பால், பால்ல ஏலக்காய் போட்டு ஏலக்காய் போட்டு சர்க்கரை போட்டு நான் வந்து இங்க முன்னாடி இங்க வச்சிருக்கேன் இங்க வச்சிருக்கேன். இப்ப நம்ம வந்து நாராயணனுக்கு பூ போட்டுடலாம், எல்லாத்துக்கும் பூ வச்சிடலாம். இதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு தாம்பூலம், இது நான் எப்பயுமே வைப்பேன், உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால நான் இது வந்து வெத்தலை பாக்கு தாம்பூலத்தை வந்து நான் வைக்கிறேன். அண்ட் இப்போ நான் பிரசாதத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஷீரா செஞ்சிருக்கேன், ஒயிட் ஷீரா. ஏன் அப்படின்னா ஷீரடியில வந்து எப்பயுமே சத்யநாராயணா பூஜால ஷீரா தான் நமக்கு தருவாங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட்ல நான் செய்யறேன். நாராயணனுக்கு என்ன பிரசாதம் வேணாலும் நீங்க செய்யலாம், அவங்க அவங்களுடைய விருப்பம். வகை வகையா செஞ்சா நாராயணனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க எத்தனை அஞ்சு வகை, ஏழு வகை, பன்னெண்டு வகைன்னு எப்படி வேணாலும் வகை வகையா செய்யலாம். ஆனா என்னால முடியாது, ஒண்ணுதான் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க இந்த ஷீராவை செஞ்சு நீங்க படைக்கலாம். அச்சதை, அச்சதையால நீங்க அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணலாம். ஷீரடியில வந்து அச்சதையால அர்ச்சனை பண்ணுவாங்க, ரெண்டுத்துலயும் பண்ணுவாங்க. அதனால நான் இதை வந்து யூஸ் பண்றது உண்டு. அதுக்காக இது ரெண்டையும் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப செட்டப்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. கும்பம் வைக்கணும், பாபாவுடைய சாரி நாராயணனுடைய ஃபோட்டோ, பிள்ளையார் கண்டிப்பா இருக்கணும், லக்ஷ்மி உங்களுடைய விருப்பம், பாபாவும் உங்களுடைய விருப்பம் வச்சுக்கோங்க. இல்லை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. வச்சு தீபம் ஏத்தி பால் பூஜை தொடங்குறதுக்காக நான் பால்ல சர்க்கரை போட்டு நெய்வேத்தியமா நம்ம ஏதாவது படைக்கணும் இல்லையா, அதனால பால்ல சர்க்கரை போட்டு ஏலக்காய் வச்சிருக்கேன். இப்ப வந்து டம்ளர்ல தண்ணி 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 வச்சோம் அப்படின்னா கட்டாயமா துளசி வந்து போடணும். தீபம் தூபம் இதெல்லாம் ஏத்திடலாம். வந்து நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ண போறோம். பூஜையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விநாயகர் துதி, உங்களுக்கு விநாயகருடைய துதியை சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த பூஜையவே வந்து தொடங்கணும். அது அவங்கவங்களுடைய விருப்பம். இப்ப சத்யநாராயண பூஜாவுக்கு ரொம்ப முக்கியமா தேவை எது அப்படின்னா இந்த சத்யநாராயண பூஜாவுடைய புத்தகம். இந்த புத்தகத்திலேயே எழுதியிருக்கு பாருங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் சத்யநாராயண பூஜை. இந்த பூஜையில என்ன இருக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நாராயண சுவாமியோடைய கதா கதா இருக்கு. என்ன கதா அப்படின்னா என்னன்னா கதை. நாராயண சுவாமியோடைய அத்தியாயம் அஞ்சு அத்தியாயம் அவருடைய கதை வந்து இதுல எழுதியிருக்கு. எப்படி பாபாவுடைய ஆஹ் கதை, எப்படி பாபாவுடைய ஹிஸ்டரி வந்து ஒரு சச்சரத்துல எழுதி வெளியில வந்திருக்கோ அது மாதிரி சத்யநாராயணாவுடைய கதா அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து ஒரு அஞ்சு அத்தியாயம் இருக்கும். இதை கண்டிப்பா நம்ம வந்து பூஜையில படிக்கணும். அஞ்சு அத்தியாயம், இது வந்து ஐந்தாவது அத்தியாயம். இது வந்து கண்டிப்பா ஷீரடியில இந்த கதா வந்து படிப்பாங்க. இப்ப சத்யநாராயண பூஜை படிக்கும்போது மெயினா தொடங்கும் போது விக்னேஸ்வர பூஜை, சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயது சர்வ விக்னோத்த சாந்தையே, இல்லைன்னா சொல்ல வேண்டியது இல்லை. நவகிரக பூஜை, இந்த நவகிரக பூஜையில வந்து ஓம் சந்திராய நமக, ஓம் ஆசங்கராய நம, ஓம் புதாய நமக, ஓம் ஓம் பிரபுஸ்தயே நமக, ஓம் சுக்ராய நம, ஓம் சனசராய நம, ஓம் ராகனேவ நம, ஓம் கேதுவே நமக, பிரம்மனே நமோ, விஷ்ணுவே நமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நவ கிரகங்களையும் நம்ம ஃபர்ஸ்ட் பூஜிக்கிறோம். அவங்க இதையுமே நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இப்ப இப்ப நான் எடுத்து வச்சிருக்கேன்ல, இது நீங்க இப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்க இப்படியே நீங்க சிம்பிளா சொல்றதுனாலும் சொல்லலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் நவ கிரகமே நமக அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா ஒரு ம ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு நீங்க வந்து தொடங்கிடலாம். விநாயகர் துதி சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் நவகிரகத்துக்கு ஒரு வணக்கம், ஒரு நமஸ்காரம் வைங்க. நவகிரகத்துக்கு நமஸ்காரம் வச்சதுக்கு அப்புறம் இந்த கலசத்துக்கு ஒரு நமஸ்காரம். ஏன்னா கலசம் தான் வந்து நம்மளுக்கு இப்ப நாராயணன், லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னுங்கிறனால கலசத்துக்கு ஒரு நமஸ்காரம் வச்சுட்டு வந்து அஷ்டோத்திர சத நாமாவளி அப்படின்னு சொல்லிட்டு வ சமஸ்கிருதத்துல இருக்கு. ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் கமலநாதாய நம அப்படின்னு இது வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல இருக்கு. இப்ப நீங்க இதையும் நூத்தி எட்டு போற்றியா சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தமிழ்ல இருக்கு.
இந்த புக்ல ஓம் சத்யநாராயண போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தநாதா போற்றி, அயோத்திரராஜா போற்றி, அச்சுதா போற்றி. இது வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும் சமஸ்கிருதத்தை காட்டிலும் இது நம்ம கொஞ்சம் ஈஸியா. அழகர்மலை அழகா போற்றி, ஆனந்த சயனா போற்றி, ஆனந்தநாதா போற்றி, ஆளிலை கண்ணா போற்றி, ஆதிசேஷா போற்றி, ஆதித்ய போற்றி. இப்ப இத நம்ம சொல்லும் போது இந்த போற்றிகளை போற்றியா நீங்க வந்து சொல்லும் போது இந்த பூக்களால நீங்க வந்து அர்ச்சனை பண்றீங்க. ஃபர்ஸ்ட் சுக்லாம்பரதர் சொல்லும் போதும் பூவால அர்ச்சனை பண்ணிருங்க. அப்புறம் லக்ஷ்மிக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லணும் இல்லையா? அங்கல மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அது ஓம் ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத்து அதையும் சொல்லிருங்க. சொல்லிட்டு இந்த பூஜையை வந்து நீங்க தாராளமா தொடங்கலாம். ஆரம்பிச்சுட்டு இந்த நூத்தி எட்டு போற்றி படிக்கும்போது நீங்க வந்து பூக்களால பூக்களால நாராயணனுக்கு நீங்க வந்து இப்படி அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த பச்சரிசியாலையும் இந்த மாதிரி நீங்க வந்து அச்சதையால நீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு போற்றிக்கும் ஒரு ஒரு இடத்துல நீங்க இப்படி அச்சதையால அர்ச்சனை பண்ணலாம். நூத்தி இல்லை அப்படின்னா பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நாராயண சுவாமியோடைய அத்தியாயம் இதுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த அஞ்சு அத்தியாயத்தை நீங்க படிக்கணும். இதை கட்டாயமா படிக்கணும். இது வந்து நீங்க பூஜை தொடங்கும் போது இந்த கதையை படிச்சுட்டு நீங்க தொடங்கலாம். அதாவது விநாயகர் துதிய சொல்லிட்டு அடுத்த கணமே நீங்க வந்து அத்தியாயம் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டு கடைசியில நீங்க போற்றி புடு போற்றி சொல்லிட்டு பூஜையை முடிச்சிடலாம். போற்றி சொல்லிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பூஜையை முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் நீங்க போற்றி படிச்சுட்டு கடைசியில கூட இந்த அத்தியாயத்தை படிக்கலாம். ஆனா இந்த அத்தியாயம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த புத்தகத்துல இருக்கிற இந்த அஞ்சு அத்தியாயத்தையும் படிச்சு முடிச்சுட்டு போற்றி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, போற்றி நூத்தி எட்டு போற்றியை வந்து நம்ம சொல்லிட்டு இது இது கூடவே நீங்க வந்து அச்சதையால அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியமா நான் வந்து கேசரி செஞ்சிருக்கேன். அஞ்சு வகையாவோ ஏழு வகையாவோ பத்து பன்னெண்டு வகையா எப்படி வேணாலும் வகை வகையா நீங்க வந்து நாராயணனுக்கு நீங்க தாராளமா படைக்கலாம். ஆனா நம்மளால அதெல்லாம் செய்ய முடியாது. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதனால சிம்பிளா ஒரே ஒரு ஷீரா, ஷீரடியில செய்யற மாதிரி வெள்ளை கேசரியை நான் வந்து செஞ்சு படைக்கிறேன். பட் நீங்க வந்து இந்த பூஜைய ஓ எந்தெந்த நாட்கள்ல நான் செய்யணும் அப்படின்னு நான் உங்களுக்கு நான் சொல்றேன். எப்படி அப்படின்னா, சத்யநாராயண பூஜாவுக்கு விரதம் இருந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் காலையில இருந்து விரதம் இருந்து மாலை நேரத்துல இந்த பூஜையை செய்வாங்க. அப்படி உங்களால விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. எப்ப செய்யறது அப்படின்னா மாசம் மாசம் பௌர்ணமி தினத்தன்னைக்கு செய்யறது தான் ரொம்ப உகந்த நாள். சத் மாசம் மாசம் வர்ற பௌர்ணமி அன்னைக்கு நீங்க தாராளமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா வருடம் ஒரு முறை வர்ற சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சீங்கன்னா இன்னும் விசேஷமானது.
இது ரெண்டுமே உங்களுடைய விருப்பம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யறதா இல்ல மாசம் வந்து பௌர்ணமி மாசம் மாசம் வர்ற பௌர்ணமி அன்னைக்கு செய்யறதா அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய விருப்பம். எந்த அளவுக்கு தொடர்ந்து இந்த பூஜையை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாராயணன் வந்து அள்ளி அள்ளி தருவாரு. ஸோ விரதம் உங்களால இருக்க முடியும்னா இருக்க முடிஞ்சு நீங்க தாராளமா செய்யலாம். மாலை நேரத்துலதான் இந்த பூஜையை வந்து முக்கியமா செய்வாங்க. ஆறு மணிக்கு மேல ஆறு மணியில தொடங்கி ஒன்பதரை மணி வரைக்கும் எப்ப வேணாலும் நீங்க இந்த பூஜைய செய்யலாம். அது அவர் அவர்களுடைய விருப்பம். ஆனா மாலை நேரத்துல செய்யறது ரொம்ப விசேஷமானது. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்ய முடியும்னாலும் செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க செய்யலாம். சனிக்கிழமை நாராயணனுக்கு உகந்த நாள். ஏன்னா அவர் வந்து பெருமாள் இல்லையா, அதனால சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க செய்யலாம். சனிக்கிழமை செய்ய முடியாதவங்க, வேலைக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்றவங்க ஞாயிற்றுக்கிழமை நாள்ல ஏதாவது ஒரு நல்ல நேரமா, மாலை நேரத்துல ஒரு நல்ல நேரமா தேர்ந்தெடுத்து ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த பூஜையை தாராளமா செய்யலாம். படிச்சு முடிச்சுட்டு நீங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் தாராளமா படிக்கலாம். ரொம்ப நல்லது. நாராயண சுவாமிக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெருமாள் இல்லையா, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. முடிஞ்சா அதையும் படிங்க. படிச்சுட்டு கடைசியில நூத்தி எட்டு போற்றி பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை காட்டி செஞ்ச பிரசாதத்தை நெய்வேத்தியம் படைச்சு நெய் பூஜையை நீங்க நிறைவு பண்ணலாம். அவ்வளவுதான் சத்யநாராயண பூஜா. சத்யநாராயண பூஜாவை தொடங்குறதுக்கு முன்னாடியே என்ன வேண்டுதல் இருக்கோ வேண்டிக்கோங்க. இந்த வேண்டுதலை எனக்கு நடத்தி கொடுத்தீங்க அப்படின்னா நான் அடுத்த முறை தா வந்து மாசம் மாசம் இந்த பூஜையை நான் உனக்கு செய்யறேன் நாராயணா அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டலாம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, அதை நடத்தி கொடுத்தா நான் வீட்டுல சத்யநாராயணா பூஜா செய்யறேன் நாராயணா அப்படின்னு நீங்க வந்து வேண்டலாம். இந்த ரெண்டுல நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு நீங்க பூஜை செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா பூஜையை செஞ்சுட்டு எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, இதை நடத்தி கொடு, நான் செஞ்சா மாசம் மாசம் உனக்கு செய்யறேன், இல்லை வருடம் வருடம் செய்யறேன் அப்படின்னு நீங்க தாராளமா வேண்டிக்கலாம். ஒரு முறை செஞ்சா தொடர்ந்து செய்யணும். நீங்க விட்டாலும் நாராயணன் உங்களை விட மாட்டாரு. தூண்டி விட்டு உங்களை உங்களுக்கு நினைவுபடுத்தி உங்களை செய்ய வைப்பாரு. அதுதான் விஷயமே. யாருக்கெல்லாம் பிராப்தம் இருக்கோ அவங்களை எல்லாம் நாராயணனே நினைவுபடுத்துவாரு. நினைவுபடுத்தி உங்களுக்கு உங்களை வந்து தொடர்ந்து மாசம் மாசம் செய்ய வைப்பாரு. இல்லைன்னா வருடம் ஒரு முறையாவது செய்ய வைப்பாரு. ஸோ ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா அந்த பூஜையை தொடர்ந்து செய்ய செய்ய நல்லதுதான். சகல சௌபாகியமும் கிடைக்கும். நாராயணன்கிறவரு பெருமாள். பெருமாளை வணங்க வணங்க சகல சௌபாகியமும் கிடைக்கும், ஐஸ்வர்யத்தையும் அள்ளி தருவாரு. அதுதான் வந்து இந்த பூஜைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். இந்த கலசத்துல இருக்கிற தண்ணியை வந்து நீங்க தீர்த்தமா குடிக்கலாம். தீர்த்தமா குடிச்சிட்டு இந்த மாந்தலைய உள்ளுக்குள்ள விட்டு இந்த தண்ணியை வீடு ஃபுல்லா நீங்க தெளிக்கலாம். தெளிச்சுட்டு மிச்சமாகும். மிச்சமாகிற தண்ணியை வந்து நீங்க துளசிக்கு ஊத்துங்க. வீட்டுல துளசி இருந்தா துளசி செடிக்கு இந்த தண்ணியை ஊத்திருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு செடி செடியோ மரத்துக்கோ அந்த மாதிரி மரத்துக்கு செடிக்கும் தான் இந்த தண்ணியை நீங்க கொண்டு போய் ஊத்தணும்.
அப்படி இல்லாமல் இந்த சிங்கில் ஊற்றுறது அதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். தேங்காயை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு ஸ்வீட் பலகாரம் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கறதுனாலும் நீங்கள் கொடுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். சத்யநாராயண பூஜையோடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நாராயண சுவாமியே என்னைய வந்து இவ்வண்ணம் நீ வந்து வழிபடு, என்னை இந்த மாதிரி நீ வழிபட்டா நீ கேட்டது எல்லாமே நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன், சகல சௌபாகியத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன், என்னையே இந்த மாதிரி வழிபடு அப்படின்னு சொல்லி இந்த பூஜை வழிபாட்டு முறைகளை நாராயண சுவாமியே தோன்றி வந்து சொன்னதாக சொல்லப்படுது. அதனாலதான் இந்த சத்யநாராயண பூஜைக்கு வந்து சக்தி அதிகம். இந்த புக்கு வந்து எங்க வாங்குறது அப்படின்னு கேட்பீங்க. கேட்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு கடையில நீங்க பூஜை கடையில நீங்க கேட்டு பாருங்க. புக்கோட விலை வந்து நாற்பது நாற்பது ரூபா தான். இந்த சாமி புக்ஸ் கிடைக்கிற எல்லா கடையிலையுமே இந்த இந்த புக்கெல்லாம் இப்ப கிடைக்குது.
ஃபோட்டோ இல்லாதவங்க அதை வாங்குற வரைக்கும் இந்த கலசத்தையே நாராயணனா நினைச்சு நீங்க பூஜிக்கலாம். ஏன்னா நாராயணன் இந்த கலசத்துல தான் எழுந்தருள்வார். அதுக்காக தான் இந்த கலசத்தை நம்ம தயார்படுத்துறோம். கலசத்தை முன்னாடி வச்சு மனை மேல வச்சு நீங்க போற்றி படிச்சு அத்தியாயம் படிச்சு இந்த பூஜையை நிறைவு பண்ணலாம். விஷ்ணு சகஸ்ரநாமமும் படிக்கலாம்.
எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முறை செஞ்சா நிச்சயமா தொடர்ந்து செய்யணும்னு உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுப்பாரு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. டவுட்ஸ் இருந்தா கேளுங்க, தெரிஞ்சிருந்தா சொல்றேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.